இப்போ தாங்க சோறு போட்டேன் அந்த மயிலுக்கு. பாருங்கள், கரெக்டாக அந்த 5 மணி ஆகிட்டுனா எல்லாம் வந்துடுங்க. டெய்லி இதுக்கு சோறு போடுறது நமக்கு வேலையே. வேஸ்ட் ஆகிற சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து போட்டு விட்ருவோம். பாருங்கள், டெய்லி கரெக்டாக 5 மணி ஆனால் வந்துடும் எல்லாம். எத்தனை மயில் மேயுது பாருங்க, சாப்பாடு மேயுது. இறை எடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க. டெய்லி கரெக்டாக 5 மணிக்கெலாம் வந்துடும். இதுக்கு நம்ம சாப்பாடு போடுறது தான் நமக்கு வேலையே. நாளைக்கு வீடியோ போடுறோம் பாருங்கள், இதே டைமுக்கு. இந்த பழைய சாப்பாடு வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா, இதெல்லாம் எடுத்து மயிலுக்கு இரைய வச்சுருவேன். பாருங்க எத்தனை மயில் இருக்குது பாருங்க. மயில் குஞ்சு, பெரிய மயில் நிறைய இருக்குது பாருங்க. நமது முருகனுடைய வாகனம் மயில், மயில் வாகனம். அதனால் டெய்லி இவங்களுக்கு சாப்பாடு வச்சிடணும். கோதுமை போடுவோம், சாப்பாடு ரைஸு, வடித்த ரைஸு போடுவோம். இப்போ நிறைய உட்காந்துருக்கு பாருங்க. மேயுதுங்களா? இதுதான் நமக்கு வேலையே டெய்லி. மயிலுக்கு உணவளிப்பது தான் நமக்கு வேலை. வேலை அரட்டை. வாயில்லா ஜீவனுக்கு ஒரு சோறு போடுறது. ஓனர் வந்துருச்சு. எஸ், என்ன மச்சானுக்கு என்னாச்சு?
லைவ் চলেছে। লাইভ চ্যানেল।
எது கூப்பிட்றான்? அவன் கூப்பிடு. ஏன் கூப்பிட்ட? ஓ.
Live channel.
ନା ଲାଇଭ୍।
எதுக்கு கூப்பிட்டாரு?
କେନ୍ଟା ଭିଡ଼ିଓ ଲାଇଭ୍ ନି ଦେଖା ପାଇବା କେଁ?
லைவ் தான்.
ଲାଇଭ୍ ଦେ।
மயில் சாப்பிட வச்சோம்ல.
ஆமா।
இப்போ தான் வச்சுட்டு வந்தோம். அதை சாப்பிட்டுட்டு இருக்கா.
ஃபேஸ்புக்கா?
இல்லை, யூடியூப் லைவ்.
யூடியூப். ஆ.
ஆமாண்டா.
8 ଲୋକ ଦେଖୁଛି। ଷ୍ଟପ୍।
ஸ்டாப்.